வணக்கம். நம்முடைய g gnanasambandan YouTube சேனலில் பெரிய புராணத்தை தொடர்ந்து சொல்லிட்டே வர்றோம். அறுபத்தி மூன்று நாயன்மார்களுடைய வரலாற்றை நேரம் கிடைக்கிற போதெல்லாம் சொல்கிறோம். ஏன் அப்படின்னு கேட்டால், எல்லா செய்திகளும் சொல்ல வேண்டியிருக்கிறதுனால எதையும் விட்டுறக்கூடாது அப்படிங்கிறதுக்காக நம்ம இதெல்லாம் சொல்லிக்கிட்டே வர்றோம். இப்போ திருத்தொண்டர் தொகை பாடிய சுந்தரமூர்த்தி சுவாமிகள் அதை அடியொற்றி தான் சேக்கிழார் பெரிய புராணத்தை பாடுறார். நமக்கு தெரியுது. அறுபத்தி மூன்று நாயன்மார்களுடைய வரலாற்றை அவர் ஒவ்வொரு வரியில சொல்லிட்டு போறார். அப்படி ஒவ்வொரு வரியில சொல்லிட்டு போன வரலாற்றை தான் மா காதை என்கிற பேர்ல பெரிய புராணம் என்று படைக்கின்றார் சேக்கிழார் சுவாமிகள். இதுல திருஞான சம்பந்தர் தொடங்கி நம்ம அறுபத்தி மூன்று நாயன்மார்களையும் பின்னாடி தொகையடியார்கள் அப்படிங்கிற பேர்ல ஒரு ஒன்பது அடியார்களையும் பார்க்க இருக்கிறோம். இன்றைக்கு நாம பார்க்க இருக்கிற அடியார் யாருன்னா கலிக்காம நாயனார். சுந்தரமூர்த்தி சுவாமிகள் எப்படி சொல்றாருன்னா, ஏயர்கோன் கலிக்காமன் அடியார்க்கும் அடியேன் அப்படிங்கிறார். சரி, இந்த ஏயர்கோன் கலிக்காமர் யாரு அப்படின்னா, திருப்பன்கூர், நம்ம நந்தனாருடைய இதில் கேள்விப்பட்டிருப்போம். அந்த திருப்பன்கூருக்கு அருகில் இருக்கக்கூடிய திருப்பெருமங்கலம் என்கின்ற ஊர் இயற்கை வளம் மிகுந்த ஊர், செல்வந்தர்கள் மிகுந்த ஊர். அந்த ஊரிலே ஏயர்கோன் என்கின்ற அந்த வம்சத்தை சார்ந்த கலிக்காமர் என்கின்ற ஒரு பெருமகனார் வாழ்ந்து வந்தார். மிகுந்த சிவபக்தியுடையவர். இல்லறத்திலே மனைவியோடு இருந்து சிவத்தொண்டு செய்து வருபவர். சிவன் மீது எப்படிப்பட்ட பக்தி என்றால், யாரும் சிவபெருமானை ஒரு வார்த்தை சொல்லிவிடக்கூடாது. அப்படிப்பட்ட நிலையில் இருந்த அவர் ஒரு நிலையில் கோபத்தின் உச்சிக்கே செல்லுகிற மாதிரியான ஒரு சூழல் வந்தது. அப்படி என்ன அவருக்கு கோபம் வர காரணம், அப்படி என்ன நிகழ்ந்தது என்றால், சிவபெருமானை சுந்தரமூர்த்தி சுவாமிகள் பரவை நாச்சியாரின்பால் தூது அனுப்பினார் என்கின்ற செய்தி. பரவை நாச்சியாருக்கும் சுந்தரமூர்த்தி சுவாமிகளுக்கும் இடையிலே ஊடல் ஏற்பட்ட போது அதை தீர்த்து வைப்பதற்கு தன்னுடைய நண்பராக இருக்கின்ற சுந்தரமூர்த்தி சுவாமிகளுக்கு உதவி செய்ய சிவபெருமானே தூது போனார் என்கின்ற செய்தி அப்போது எங்கும் பேசப்பட்ட செய்தி. தொண்டர்நாதனை தூதிடை விடுத்ததும் அப்படின்னு நாம் பார்க்குறோம். யார்? சிவபெருமான தூது அனுப்புறது. இப்படி அவர் தூதாக போய் அவர்களுக்குள் சமரசம் செய்து வைத்தாருங்கிற செய்தி வந்த உடனே இதை கேள்விப்பட்ட கலிக்காமருக்கு தாங்க முடியாத கோபம். ஏன்? திருமாலும் பிரம்மனும் தேடி அடைய முடியாத அடிமுடியுடைய எம்பெருமானை நடந்து செல்ல வைப்பதா, ஒரு பெண் வீட்டுக்கு தூது அனுப்புவதா என்று மிகுந்த கோபம் கொண்டு எப்படி அப்படி செய்யலாம்? நான்முகனும் காணா மலை அவன் அண்ணாமலை, அப்படிப்பட்ட பெருமையுடையவனையா தூது அனுப்புவது என்று சுந்தரமூர்த்தி சுவாமிகள் மீது மிகுந்த கோபம் கொண்டிருந்தார் கலிக்காமர். அதோடு மட்டுமில்லை, தன்னை பார்க்க வருபவர்களிடத்தெல்லாம் சுந்தரமூர்த்தி சுவாமிகளை பற்றி இப்படியான செயல் செய்த அவர் முகத்தில் விழிக்க மாட்டேன் என்று சொல்லிக் கொண்டிருந்தார். இதை கேள்விப்பட்ட சுந்தரமூர்த்தி சுவாமிகளும் வருந்தினார். ஆம், நான் சிவபெருமானை தூது அனுப்பியிருக்க கூடாது என்று வருந்தினாலும் கூட இதை எப்படி மற்றவர்களுக்கு விளக்கிச் சொல்வது என்று தயங்கியிருந்தார். இந்த சூழ்நிலையில் சிவபெருமான் ஒரு விளையாட்டு காட்டினார். என்ன என்றால், இரண்டு பேரும் அடியவர்கள், நான் இவருக்காக சென்றாலும் அதை அவர் பொறுக்கவில்லை. ஆக இவர்களுக்குள் ஒரு சமரசம் செய்து வைக்க வேண்டும், சந்து செய்விக்க வேண்டும். எப்படி செய்யலாம் என்றால், அதற்கு யோசித்து கலிக்காமருக்கு அந்த கோபத்தை போக்குவதற்கு அவருக்கு ஒரு நோயை கொடுத்தார். சூலை நோய், வயிற்று நோய். எப்படி திருநாவுக்கரசர் கொடுத்தாரோ அதுபோல. அதனால் துடித்து துன்பமுற்று வருந்தி இருந்த போது அவருடைய துணைவியாரும் வருந்தி இருந்தார். அந்த நேரத்தில் சிவபெருமான் கனவில் தோன்றி, இந்த நோய் தீர வேண்டுமென்றால் நம்முடைய தோழராகிய சுந்தரமூர்த்தி வந்தால் உமக்கு இந்த நோய் தீரும் என்று சொன்னவுடன் இதை கேட்டு கலிக்காமர் திடுக்கிட்டார். யார் முகத்தில் விழிக்கக்கூடாது என்றிருந்தேனோ அவர் வந்து எனக்கு என் நோயை போக்குவதா என்று துடித்து கொண்டிருந்தார். அதே நேரத்தில் சுந்தரமூர்த்தியினுடைய கனவிலும் தோன்றிய சிவபெருமான், நீ சென்று கலிக்காமருடைய சூளை நோயை தீர்த்துவா என்று அனுப்பினார். இப்படி இவர் புறப்பட்டு வருகிறார் என்கிற போது, அவர் கையால் எனக்கு இந்த நோய் செய்ய தீர்வதை காட்டிலும் நான் என் கையாலேயே என்னுடைய உயிரை போக்கிக் கொள்வேன் என்று சொல்லி வாளை எடுத்து தன்னுடைய வயிற்றை கீறி அறுத்து உயிரை போக்கிக் கொண்டார். இதற்குள்ளாக அவருடைய மனைவியார் கதறி எழுது கணவர் அருகிலே உயிரிடத் துணிந்த போது சுந்தரமூர்த்தி சுவாமிகள் வருகிறார் என்று சொன்னவுடன் உடனடியாக கணவரை கட்டிலே கிடத்திவிட்டு அது எதுவுமே நடவாது போல வந்து அவர் பள்ளி கொண்டிருக்கிறார், பிறகு பார்க்கலாமா என்று கேட்க, இல்லை நான் பார்க்க வேண்டும் என்று சொல்லி அருகில் வந்து பார்த்த சுந்தரமூர்த்தி சுவாமிகள், ஐயோ இவர் இறந்து விட்டாரே, இவர் இறப்புக்கு நானும் ஒரு காரணம் என்றால் நானும் அல்லவா இறக்க வேண்டும் என்று தானும் வாளை எடுத்து தன்னுடைய உயிரை மாய்த்து கொள்ள போன போது சிவபெருமான் தோன்றி இருவரையும் சமாதானப்படுத்தி அவரை மீண்டும் உயிர் பெறச் செய்து அவர்களுக்குள் நட்பு ஏற்படுமாறு செய்தார் என்கிற கதையை நாம் பார்க்கிறோம். பின்னர் இருவரும் அங்கிருந்த அருகில் இருந்த திருப்புன்கூருக்கு சென்று எம்பெருமானை பாடி அங்கே அவர்கள் வாழ்த்திவிட்டு வந்தார்கள். சுந்தரமூர்த்தி சுவாமிகள் அந்த திருப்புன்கூரிலே அந்தணாளன் என தொடங்கும் திருப்பதிகத்தை பாடினார். பின்னர் சில நாட்கள் அவரோடு இருந்துவிட்டு திருவாரூர் திரும்பி வந்தார். இப்படி கலிக்காமருடைய வாழ்க்கையிலே, சுந்தரமூர்த்தி சுவாமிகளுடைய வாழ்க்கையிலே அவர்கள் இருவரும் இணையுமாறு செய்த பெருமை சிவபெருமானுக்கு உண்டு என சேக்கிழார் சுவாமிகள் சொல்லுகின்றார். பெரிய புராணம் முழுவதையும் படிக்கிற போது நமக்கு அடியார்களுடைய பெருமையும் சிவபெருமானுடைய கருணையும் இனிதே விளங்குகிறது.
நல்ல செய்திகளை நாளும் சிந்திப்போம். நாளை சந்திப்போம்.
நாளும் நல்ல தமிழ் கேட்க முனைவர் gnanasambandam அவர்களின் கேளுங்கள். அவருக்கு மூத்த ஒரு gnanasambandam இருக்காரு, அதுவும் பிரமாதமான தமிழ், அதையும் அவரே சொல்லுவார். கண்டிப்பாக கேளுங்க, நான் கேட்டுட்டு இருக்கேன்.
வணக்கம் அன்புக்குரிய யூடியூப் நேயர்களே, நீங்கள் இன்னும் என்னை நெருக்கமாக பின்தொடர வேண்டும் என்று சொன்னால் ட்விட்டர், இன்ஸ்டாகிராம், ஃபேஸ்புக் போன்ற சமூக வலைதளங்களில் பின்தொடர்ந்து வாருங்கள். நாம் முன்தொடர்ந்து செல்வோம்.